ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா மொரப்பூர் நிகழ்ச்சி. ஆனால் இப்போ மணி மணி ஒன்றாவது, இப்போ தான் நிகழ்ச்சி முடிச்சுட்டு வந்தேன். பஸ்ஸு வந்து இப்போது ஸ்ட்ரெயிட் பஸ் இருக்காது. திருப்பூர் திருப்பத்தூர் வந்து அங்கேருந்து பஸ்ஸு மாறி வரணும். நாங்கள் வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் கிளம்பியாச்சு. பரத் கொண்டு வந்து விட போகிறாரு பஸ் ஸ்டாண்டில் பையன். அம்மா போய்ட்டு வரோம்மா.
ஆ, பத்திரமா.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்பேடு போகிற வழியில் டீ கடை திறந்துருக்கு. டீ காஃபி இல்லை ஜூஸ் எதாவது சாப்பிட்லாம். ஜூஸ் இருந்தால் ஜூஸ் சாப்பிட்லாம். வாங்க, ஜூஸே ரெடியாக இருக்குது, ஜூஸே சாப்பிட்லாம். ரெண்டு பட்டர் ஜூஸ் பார்சல்பா. இல்லை சாப்பிட கூடண்ணா, ரெண்டு பட்டர் ஜூஸ் சாப்பிட. ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா ஜூஸ் குடித்தாச்சு. ஜூஸ் குடிச்சிட்டு பட்டர் ஜூஸ் குடித்தோம். குடிச்சிட்டு இப்போ கோயம்பேடு கிளம்பிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். உள்ளே போய் பார்க்கணும், பஸ் இருக்கா என்னன்னு தெரில. போயிட்டு வரேன்ப்பா, பாய். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோயம்பேடு உள்ளே வந்துட்டோம். மணி வந்து ரெண்டரை. எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க மக்கள்லாம். மணி ரெண்டரை ஆயிடுச்சு. மணி ரெண்டரை மணி ஆகுது. பஸ் இருக்கா என்னன்னு தெரில. அதுவும் இல்லாமல் டைரக்ட் பஸ் இல்லை மொரப்பூருக்கு. சில பேர் தருமபுரி வந்து வாண்டுறாங்க, சில பேர் கிருஷ்ணகிரி வந்து வாண்டுறாங்க, சில பேர் திருப்பத்தூர் வந்து வாண்டுறாங்க. சரி பார்ப்போம், எந்த பஸ் இருந்தாலும் ஏற வேண்டியதான். மூணு பஸ்ஸில் பஸ் ஸ்டாண்டு உள்ளே வந்துட்டோம். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் பரவாயில்ல, ஃபுல்லாக கிளம்பாக்கம் மாற்றிட்டாங்கல்ல, அதான் கொஞ்சம் காலியாக இருக்குது. இந்த கிருஷ்ணகிரி பஸ்ஸு, கிருஷ்ணகிரி பஸ்ஸில் போனால் அங்கேருந்து மொரப்பூருக்கு அரூர் பஸ் இருக்குன்னாங்க. பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி பஸ் இருக்குது. இது வந்து காலையில் ஒரு எட்டு எட்டரைக்கெலாம் போயிருமா. அங்கேருந்து வந்து அரூர் பஸ் ஏற சொன்னாங்க. அரூர் பஸ் ஏறினா அதான் மொரப்பூர் வழியாக தான், மொரப்பூர் தாண்டி தான் போகுமா. அது மொரப்பூரில் இறங்கிக்கலான்னாங்க. ஒம்போதரைக்கு இருக்காங்க பஸ்ஸு. வாங்க போகலாம். பஸ் ஏறிட்டோம். கிருஷ்ணகிரி போய் அங்கேருந்து மொரப்பூர் பஸ்ஸு, அரூர் பஸ் ஏற சொல்கிறாங்க. அரூர் பஸ் ஏறினா அங்கே நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம்.
காலையில் ஆயிடுச்சு, மணி ஏழே முக்கா. கிருஷ்ணகிரி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கிருஷ்ணகிரி வந்து இறங்கிட்டோம். பஸ் டிப்போ வெளியிலே விட்டார். இப்போ டிப்போ உள்ள போயிட்டு மொரப்பூர் இல்லை அரூர் பஸ்ஸு அது ஏற சொன்னாங்க, பார்ப்போம். பஸ் ஸ்டாண்டு உள்ளே வந்துட்டோம். ஃப்ரெண்டு இங்கே தான் வந்து நிற்குமா அரூர் பஸ்ஸு. அதுக்குள்ளே ஒரு காஃபி சாப்பிட்லான்ட்டு ஆவின் பூத்தில் காஃபி சாப்பிட்றோம். வாங்க காஃபி சாப்பிட்லாம். இங்கே தான் வருமா அந்த அக்காட்ட கேட்டேன், ஒம்பது மணிக்கு வரும்னாங்க. போட்டிருக்கு போச்சம்பள்ளி. ஆ இதோ போட்டிருக்கு அரூர். அரூர் அதை போட்டிருக்கு பாருங்க. அரூர் பஸ்ஸு தான் வந்து போகுமா பஸ்ஸு. அரூர் பஸ் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் ஏறிட்டோம், அரூர் பஸ் ஏறிட்டோம். அந்த அரூர் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போனோம்னா செங்குட்டைன்ற ஊருக்கு போனோம். மொரப்பூர் போகிற வழியில் செங்குட்டை அந்த ஊரில் இறங்க சொன்னாங்க. அங்கே இறங்கணும். அப்புறம் மணி பார்த்தீங்கன்னா எட்டரை ஆயிடுச்சு. ஒம்பது மணிக்கு தான் பஸ் எடுப்பாங்க. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எல்லாருக்கும் முதல் காலை வணக்கம், இனிய காலை வணக்கம். இப்போ நான் வந்து அங்கே போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு தான் சாப்பிட்ணும். இப்போ தான் காஃபி குடித்தேன். சரி வாங்க ஊருக்கு போகலாம். செங்குட்டை செங்குட்டையில் தான் இன்றைக்கி நிகழ்ச்சி. எம்ஜிஆர் சிவாஜி தாசனை வந்து ட்ரெயினில் வந்துட்டுருக்காரு. அவர் பத்து மணிக்கெலாம் வந்துடுவார். அவருக்கு ஆறு மணிக்கு ட்ரெயின், பத்து மணிக்கெலாம் வந்துடுவார். நான் மூணு மணிக்கு ஏறினேன். மணி இங்கே எட்டரை. இங்கேருந்து எத்தனை மணி நேரம்னு தெரில. ஆனால் ட்ரெயினில் வந்தால் சீக்கிரம் வந்துடலாம். நான் நிகழ்ச்சி முடிச்சுட்டு வந்ததால் ட்ரெயின் போட வேணாம்னு சொல்லிட்டேன். ஆனால் காலையில் ட்ரெயின்ன்றதால அழகாக அவர் ட்ரெயின் டிக்கெட் போட சொல்லியிருக்கலாம். ஓகே சரி வாங்க செங்குட்டை கிராமத்துக்கு போவோம். மணி மணி ஒம்பது ஆயிடுச்சு. கரெக்டாக வண்டி எடுத்துட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம். செங்குட்டை கிராமம் தானே இது? செங்குட்டை கிராமம் வந்துட்டோம். இதுதான் ஸ்டேஜ். வாங்க பக்கத்தில் ரூம் இருக்கான், ஃப்ரெஷ்ஷப் ஆகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே தான் நிகழ்ச்சி. பஸ்ஸை விட்டு இறங்குனதுமே ஸ்டேஜ் கோவில், இந்த கோவில் தான் நம்ம பண்ணுறோம். ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா இங்கே தான், இங்கே தான் ஈவினிங் நிகழ்ச்சி. வாங்க குளிச்சு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு டிஃபன் சாப்பிட்டு, இல்லை முதல் கோயிலுக்கு போயிடலாம். கோயிலுக்கு போய் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தாசன் ஃபோன் பண்ணார். நான் வந்து இறங்குறேன். அவர் ட்ரெயினில் ஆறு மணிக்கு ஏறினார், கரெக்டாக வந்துட்டார். நான் மூணு மணிக்கு ஏறினேன். அது நிற்கிறார் பஸ் ஸ்டாண்டாண்ட.
அது வராரு எம்ஜிஆர் சிவாஜி தாசன் வராரு. பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து காலைல ஆறு மணிக்கு ட்ரெயின் ஏறி கரெக்டாக வந்துட்டார். நான் விடிகாலைல மூணு மணிக்கு பஸ் ஏறி இப்போ தான் வந்தேன். எனக்கு வந்து ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. அண்ணனுக்கு வந்து நாலு மணி நேரம் தான் ட்ரெயினில்.
ஆமாம்.
வாங்க ரூமுக்கு போகலாம். கோயில் பக்கத்துலேயே மண்டபம், அங்கே தான் ஃப்ரெஷ்அப் ஆகணும். பார்த்தீங்கன்னா மண்டபம் கொடுத்துருக்காங்க, கோவில் பக்கத்துலேயே மண்டபம், நல்லா இருக்குது மண்டபம். வாங்க, உள்ள ரெண்டு ரூம் இருக்குது. பொண்ணு மாப்பிள்ளை ரூம் மாதிரி ரெண்டு ரூம் இருக்குது. ஒரு ரூமில் நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிக்க வேண்டியதுதான். புது மண்டபன்றதால இப்போ தான் மோட்ரு போட்டிருக்காங்க. சரி, அதுக்குள்ளே போயிட்டு ஒரு காஃபி சாப்பிட்டு வரலான்னு சொன்னார் அண்ணன் தாசண்ணன். சரி, போயிட்டு ஒரு காஃபி சாப்பிட்டு வரலாம். பார்த்தீங்கன்னா நம்ம கோயில், கோயில் பக்கத்துலேயே ஸ்டேஜு, ஸ்டேஜு பக்கத்துலேயே மண்டபம். இங்கே டீ கடை, டீ சாப்பிட வந்திருக்கோம்.
மண்டப பக்கத்தில் டீ கடை. டீ கடை ஒரு அம்மா டீ போடுறாங்க.
ஆமாம்,
அவங்ககிட்ட ஸ்ட்ராங்காக போய்.
அண்ணனுக்கு வந்து டீ சொல்லியிருக்கேன், எனக்கு காஃபி சொல்லியிருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா காஃபி ரெடி ஆயிடுச்சு, அண்ணனுக்கு டீ ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
இது இந்த எல்லாம் விற்பனை பண்ணுறாங்க பாரு.
பா, இது வந்து தண்ணி வந்து காவேரி ஆற்று தண்ணியாக, காவேரி ஆற்று தண்ணி தானே சொன்னாங்க. இந்த ஊரில் ஃபுல்லாக காவேரி தண்ணி தான்.
படுத்துக்கிடலாம். படுத்துக்கிடலாம் சிரிக்கிறதுக்கு ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், காஃபி சாப்பிட்டு வந்துட்டோம். இப்போ ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் வருதுன்னாங்க, சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் ஈவினிங் தான் நிகழ்ச்சி. மத்தியானம் லஞ்ச் வரும், சாப்பிட்லாம். ஈவினிங் தான் நிகழ்ச்சி. எல்லா வீடியோவும் அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துடுறேன்.